வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். ஒரு முக்கியமான ஏவுகணை வந்து சோதனை செஞ்சு India வந்து ஒரு வெற்றிகரமான சாதனை ஒன்று படைச்சிருக்காங்க. இந்த ஏவுகணை China வுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த ஏவுகணை என்ன, இதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் உள்ள புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனால கடும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதை பத்தியும் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல மொத்தமாக எல்லையை வந்து முழுமையாக கைப்பற்றியிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். இதனால இனி தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தியும் அதே போல China வை பின்னுக்கு தள்ளி India வந்து டாப் இடத்துக்கு வந்திருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் அமைஞ்சிருக்கும் பலுச்சிஸ்தான்ல ஈரான் வந்து அத்துமீறி நடத்திய துப்பாக்கி சூட்டுல நான்கு பொதுமக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இரண்டு பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தான் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் வந்து செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் புதன்கிழமை அதிகாலை வரைக்கும் தெக்ஷில் மக்ஸ்கில் பச்சா ராய் அப்படிங்கிற இடத்துல வந்து நடைபெற்றிருக்கு. பலுச்சிஸ்தான் துணை ராணுவ படை அதிகாரிகள் இது தொடர்பாக ஈரான் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டிருக்காங்க. ஆனால் ஈரான் அதிகாரிகள் இது தொடர்பாக விளக்கம் அளிக்கல. ஈரான் படைகள் ஏன் துப்பாக்கி சூடு நடத்துனாங்க அப்படிங்கறதுக்கான காரணம் தெரியவில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கடந்த ஜனவரி மாதம் தான் பாகிஸ்தான் எல்லையில பலுச்சிஸ்தான் மாகாணத்துல பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக கூறி ஈரான் வான்வெளி தாக்குதலை நடத்துச்சு. அதற்கு பதிலடியாக ஈரான் எல்லையில பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக கூறி பாகிஸ்தானும் தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கப்புறமா இரண்டு நாட்டு டிப்ளோமேட்டிக் மூலமாக பதற்றத்தை கட்டுப்படுத்த பேச்சுவார்த்தை வந்து நடைபெற்றது. இந்த நிலையில தான் மீண்டும் உள்ள புகுந்து ஈரான் வந்து மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்கு. இதுல அப்பாவி பொதுமக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. மேலும் இந்த மஸ்கில் பச்சாராய் அப்படிங்கிற பகுதி இருக்குல்லையா, இது வந்து ஈரான் எல்லையை ஒட்டி இருக்கு. இந்த எல்லை நகரம் வந்து பாகிஸ்தான் மற்றும் ஈரானுக்கு பாதுகாப்பு ரீதியாக முக்கியமான இடமாக இருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து எல்லையில வந்து மீண்டும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் தொடர்பாக இப்ப பாகிஸ்தான் அதிகாரிகள் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதனால ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மிகப்பெரிய தாக்குதல் சம்பவம் நடைபெறும், இவங்க இரண்டு பேர்த்துக்கு இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் வந்து பாதுகாப்பு படைகளுக்கு தேவையான ஏவுகணைகளை தயாரித்து அவ்வப்போது பரிசோதனை செஞ்சுட்டு வர்றாங்க. ஏவுகணைகள் வந்து தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு இராணுவத்திலையும் இணைக்கப்படுது. அந்த வகையில தான் ஆகாயத்திலிருந்து பூமியில இருக்கும் இலக்கை தாக்கும் ருத்ரம் ஏவுகணையை டிஆர்டிஓ வந்து வெற்றிகரமாக பரிசோதனை செஞ்சிருக்காங்க. அதை ஒடிசா கடற்கரை பகுதியில் சுகோய் தேர்ட்டி போர் விமானத்திலிருந்து பூமியை நோக்கி செலுத்தப்பட்ட இந்த ஏவுகணை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை வந்து துல்லியமாக தாக்கியிருக்கு. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ருத்ரம் எம் டூ அப்படிங்கிற இந்த ஏவுகணை சோதனையானது அனைத்து சோதனை நோக்கங்களையும் பூர்த்தி செய்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஏவுகணை உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட திட உந்து சக்தி கொண்ட ஏவுகணையாகும். இது வந்து பல்வேறு வகையான எதிரிகளின் இலக்குகளை அழிப்பதற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ருத்ரம் டூ ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக மேற்கொண்டதற்காக டிஆர்டிஓ மற்றும் விமானப்படையினருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த சோதனையானது ஆயுத படைகளுக்கு வந்து கூடுதல் வலிமையை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. India வந்து சுகோய் தேர்ட்டி எம்கேஐ போர் விமானத்திலிருந்து வான்வெளியிலிருந்து கதிரியக்க எதிர்ப்பு ஏவுகணையை வந்து வெற்றிகரமாக பரிசோதனை செஞ்சிருக்காங்க. ருத்ரம் ஏவுகணை அப்படிங்கிறது உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட முதல் கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணையாகும். இது வந்து எதிரிகளுடைய தரை ரேடார்கள், அதாவது கண்காணிப்பு மற்றும் எதிரியுடைய வான் பாதுகாப்பு பணிகளை அடக்குவதில் உள்ள தகவல் தொடர்பு நிலையங்களை குறிவைக்க வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த விமான சோதனையானது அனைத்து சோதனை நோக்கங்களையும் பூர்த்தி செஞ்சிருக்கு. உந்துவிசை அமைப்பு மற்றும் கட்டுப்பாடு மற்றும் வழிகாட்டுதல் வழிமுறையை சரிபார்க்குது. இந்தியாவுடைய போர் விமானங்களின் முதுகெலும்பான சுகோய் தேர்ட்டி எம்கேஐயால நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மார்க் ஒன்னுடைய பதிப்பு சோதனை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் ருத்ரம் டூ சமீபத்திய பதிப்பாகும். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட திட இயக்கப்படும் வான் ஏவுகணை அமைப்பு ருத்ரம் டூ மிக சிறந்த ஒன்றாகும் மற்றும் பல வகையான எதிரி சொத்துக்களை வந்து தடுத்து அளிக்குது. India தற்போது ரஷ்யாவுடைய கேஹெச் தேர்ட்டி ஒன் அப்படிங்கிற கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணையை இயக்குறாங்க. ருத்ரம் ஏவுகணைகள் வந்து கேஹெச் தேர்ட்டி ஒன்களை வந்து மாற்றும். ருத்ரம் டூ ஏவுகணையுடைய செயல்திறன் பல்வேறு இடங்களில் இருக்கும் ஒருங்கிணைந்த சோதனை ரேஞ்ச், சந்திப்பூருடைய எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சிஸ்டம்ஸ், ரேடார் மற்றும் டெலிமெட்ரி நிலையங்கள் போன்ற வரம்பு கண்காணிப்பு கருவிகள் மூலம் கைப்பற்றப்பட்ட விமான தரவுகளிலிருந்து சரிபார்க்கப்பட்டிருக்கு. இந்த ஏவுகணை பல உயரங்களிலிருந்து ஏவப்படலாம் மற்றும் எதிரிகளுடைய ரேடியோ அலைவரிசைகள் மற்றும் ரேடார்களிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து சிக்னல்களை எடுக்க முடியும். இந்த ஏவுகணை வந்து lock on before after launch சிஸ்டங்கள்ல இயங்கக்கூடியது. ஏவுகணையுடைய உள் வழிகாட்டுதல் அமைப்பு ஏவப்பட்டதுக்கு அப்புறம் இலக்கை நோக்கி தன்னை தானே செலுத்த அனுமதிக்குது. ருத்ரம் ஒன்னுடைய பதிப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒடிசாவுடைய கிழக்கு கடற்கரையில் இருக்கும் சுக்கோயிலிருந்து சோதனை செய்யப்பட்டுச்சு. மார்க் ஒன் பதிப்பு நூறுலேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் வரம்பை கொண்டிருக்கு மற்றும் மேக் டூ வேகத்தை எட்டும், அதாவது ஒலியின் வேகத்தை விட இரண்டு மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு கிலோமீட்டர் முதல் பதினஞ்சு கிலோமீட்டர் வரை ஏவுதள உயர வரம்பை வந்து கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல இந்திய விமானப்படை அடுத்த தலைமுறை கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணையை ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒப்பந்தத்துல கையகப்படுத்த முன்மொழிஞ்சாங்க. மிராஜ் டூ தௌசண்ட் மல்டிரோல் போர் விமானத்திலிருந்து ஏவுகணை வந்து ஏவப்படலாம் அப்படின்னு தகவல் தெரிவிக்குது. ருத்ரம் ஒன் ஏவுகணையை பெருமளவுல தயாரிப்பதில் அதானி டிஃபென்ஸ் வந்து டிஆர்டிஓவுடன் கூட்டு சேர்ந்திருக்காங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கொரோனா தொற்றுக்கு அப்புறம் China வை நம்பியிருக்கும் ஆபத்தை உலக நாடுகள் உணர்ந்திருப்பதாகவும் அதனால India வுக்கான வாய்ப்புகள் சர்வதேச அளவுல அதிக அளவுல குவிந்திருப்பதாகவும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சர்வதேச அளவுல அமெரிக்காவுக்கு சவால் விடும் வகையில China வந்து பெரிய அளவுல வளர்ந்துட்டு வருது. ஒட்டுமொத்த ஆசிய கண்டத்துல சீன தயாரிப்பு பொருட்கள் தான் அதிக அளவுல பரவி கிடக்கு. இந்த அளவுக்கு பலமிக்க பொருளாதாரம் கொரோனா தொற்றுக்கு அப்புறம் மெல்ல மெல்ல சரிவை கண்டிருக்கு. இந்த சரிவு தற்காலிகமானதுதான் அப்படின்னும் விரைவில் நாடு இதிலிருந்து மீண்டு விடும் அப்படின்னும் சீன அரசு வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாங்க.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல இந்த மீட்சி ஏற்படலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு உரையில அந்த நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங் இந்த பொருளாதார சிக்கலை ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. மேலும் அதிலிருந்து நாடு விரைவில் மீட்கப்படும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த ஆண்டு மிகவும் சிரமமாக இருந்திருக்கு. மக்கள் வந்து வேலை தேடுவதிலையும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதிலையும் நெருக்கடிகளை எதிர்கொண்டாங்க. இதற்கு எதிராக நாங்கள் நாட்டுடைய நிலையான மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக உழைச்சிட்டு வர்றோம், பொருளாதார மீட்சியின் வேகத்தை ஒருங்கிணைந்து செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. China உலகின் பல நாடுகளை காட்டிலும் வித்தியாசமான பொருளாதார முறையை பின்பற்றிட்டு வருது. கல்வி, மருத்துவம் அப்படிங்கிறது அந்த நாட்டுடைய அடிப்படை வசதிகள்ல ஒண்ணு அப்படிங்கிறதுனால இதுக்காக நிறைய மெனக்கெடுது. அதே நேரம் எந்த மாதிரியான கொள்கைகளை China பின்பற்றி வருது அப்படிங்கிறத வரையறுப்பது கடினமாக இருக்கு. அல்லது கொள்கை குறித்த வெளிப்படைத்தன்மையை சீன அரசு வந்து விரும்பல. இது முதலீட்டாளர்கள் மத்தியில பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் China விலிருந்து முதலீடுகள் வந்து India உள்ளிட்ட நாடுகளை நோக்கி திரும்பி இருக்கு. இது மட்டும் இல்லாம வீடியோ கேம் குறித்த அந்த நாட்டு அரசின் சமீபத்திய அறிவிப்பு வீடியோ கேம் நிறுவனங்களிடையே பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாம் சேர்ந்துதான் China வுடைய பொருளாதாரத்துல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பின்னணியில தான் India வுக்கான வாய்ப்பு குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கொரோனா தொற்று காலத்துல China குறித்து உலக நாடுகள் உஷாராயிருக்காங்க. மிக சாதாரண பொருட்கள் கூட அது வரைக்கும் China விலிருந்து தான் இறக்குமதி செஞ்சாங்க உலக நாடுகள். கொரோனா தொற்று காலத்துல பொருட்களை பெற முடியாமல் தவிச்சாங்க. அதனால India வை நோக்கி அந்த நாடுகள் திரும்பி இருக்கு. டிஜிட்டல் தன்மை, வணிகத்துல நிலையான தன்மை, தலைமைத்துவம், நல்ல நிர்வாகம் மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றின் மூலம் உலக வணிகத்தை India வை நோக்கி முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இனி உலக நாடுகள் India வை நோக்கி வரும். அதனால வளர்ச்சி அப்படிங்கிறது இனி அனைவரையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். ஒன்னிரண்டு மாநிலங்களின் வளர்ச்சியை மட்டும் குறிவச்சு வளர்வது அப்படிங்கிறத மட்டும் கருத்துல கொள்ளாமல் அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை சாத்தியப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, போருக்கு பயந்து பாலஸ்தீன மக்கள் காசா எகிப்து எல்லையான ரஃபாவில் தஞ்சமடைஞ்சாங்க. இந்த நிலையில தான் இந்த எல்லையின் முழு கட்டுப்பாட்டையும் இஸ்ரேல் ராணுவம் கையில எடுத்திருக்காங்க. பாலஸ்தீனத்தை இஸ்ரேலுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்க பல்வேறு ஆயுதமேந்திய குழுக்கள் செயல்பட்டுட்டு வருது. இதுல ஒண்ணுதான் ஹமாஸ். இந்த ஹமாஸை இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தீவிரவாத அமைப்பாக பட்டியலிட்டிருக்காங்க. இந்த அமைப்பு கடந்த ஆண்டு இஸ்ரேல் மேல ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்துச்சு. இந்த நிலையில தான் காசா எகிப்து எல்லையான ரஃபாவுடைய முழு கட்டுப்பாட்டையும் இஸ்ரேல் ராணுவம் கையில் எடுத்திருக்காங்க. ரஃபா பகுதியில பதினாலு கிலோமீட்டர் நீளத்துக்கு எல்லை விரிவடைஞ்சிருக்கு. இது பிலடெல்பி காரிடர் அப்படின்னு அழைக்கப்படுது. இதனை தாண்டினால் எகிப்து சென்று விடலாம். அங்கு அகதியாக சென்றால் கூட உயிர் பிழைத்திருக்க முடியும். அதனால பாலஸ்தீனியர்கள் எகிப்து நோக்கி செல்ல முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இப்படி இருக்கையில தான் இஸ்ரேல் ராணுவம் வந்து தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி எல்லையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதனால நிவாரண பொருட்களும் காசாவுக்குள் வருவதில் சிக்கல் ஏற்படும். ஒருபுறம் இப்படி இருக்கையில மறுபக்கம் இஸ்ரேல் தன்னுடைய போரை நீடிப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டி சச்சி கசேனிபி அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ஐந்தாவது மாதத்தில் இருக்கிறோம். ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத்தின் இராணுவத்தையும் அரசாங்கத்தையும் அழிக்க எங்களுக்கு இன்னும் ஏழு மாத கால அவகாசம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேலுடைய நட்பு நாடான அமெரிக்காவே ரஃபா தாக்குதல் குறித்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஐநா கூட இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் போர் நீடிக்கும் அப்படின்னு இஸ்ரேல் தெரிவிச்சிருக்கிறது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.